ආසන හතළිහයි තියෙන්නේ මේ.
இம்முறை எமக்கு நாற்பது ஆசனங்கள் மாத்திரமே கிடைத்துள்ளன. மிகச்சிறிய எண்ணிக்கையே அது. அந்த ஆசனங்களை கொண்டு பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. எரான் எம்முடன் இல்லை, அது மிகுந்த கவலை அளிக்கின்றது. ஹிரணிகாவும் எம்முடன் இல்லை. எனவே இன்னும் சந்தர்ப்பம் இருக்கின்றது. தேசிய பட்டியலுக்கான உறுப்பினர்கள் இதுவரையில் பெயரிடப்படவில்லை. தேசிய பட்டியல் தொடர்பில் எனது நிலைப்பாடு என்னவென ஊடகங்கள் என்னிடம் வினவுகின்றன. நான் அச்சமின்றி எனது நிலைப்பாட்டை தெரிவித்தேன். எரானையும் ஹிருணிகாவையும் உள்ளீர்க்கும் பட்சத்தில் அது நன்மை பயப்பதாக அமையும் என தெரிவித்தேன். எனினும் நான்கு பேருக்கு மாத்திரமே சந்தர்ப்பம் அளிக்க முடியும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எம்முடன் இணைந்து போட்டியிட்ட ஏனைய கட்சிகளும் கோரிக்கை விடுத்துள்ளன. மனோ கணேசனும் எம்முடன் இருக்கின்றார். அவர் துரதிருஷ்டவசமாக தேர்தலில் தோல்வியடைந்தார். அவர்களது கட்சிக்கும் ஒரு ஆசனத்தை வழங்க வேண்டும். இதனூடாக மனோ கணேசன் பாராளுமன்றத்திற்கு வருவார். அதற்கு அப்பால் ரிஷாட் மற்றும் ரவுப் ஹக்கீம் ஆகிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் திகாம்பரமும் இருக்கின்றார்.
දිගාම්බරම් මන්ත්‍රීතුමා ඉන්නවා.